வணக்கம் செய்திகள் வாசிப்பது தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர் திருவெற்றியூர் மேற்கு பகுதி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக செயலாளர் முன்னாள் திருவெற்றியூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கே குப்பன் அவர்களின் இளைய மகன் கே மோகன் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட மாணவர் அணி செயலாளர் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நல உதவிகளை அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பொன்னையன் மற்றும் முன்னாள் அமைச்சர் மாதாவரம் மூர்த்தி அவர்கள் வழங்கினார்கள் ஏராளம் ஏராளம் இந்தியாவிலேயே அதிகமான கற்பழிப்பு நடக்கின்ற மாநிலம் தமிழகத்திலேயே ஸ்டாலின் ஆட்சி நடத்தும் திமுக ஆட்சி நடத்தும் நில அபகரிப்பு மற்றவர்கள் நிலத்தை அபகரித்து திமுக கொண்டையடிக்கின்ற கொடுமை இந்தியாவின் எந்த மாநிலத்திலுமே இல்லை அதை விட முக்கியம் இளைய தமிழ் சமுதாயம் மாணவ சமுதாயம் அழிந்து குட்டச்சவராக கூடிய அளவிற்கு தங்களுக்கு கோடி கோடியாக பணம் வந்தால் போதும் என்று கஞ்சா தொழில் நடத்துகிற ஆட்சி ஸ்டாலினுடைய திமுக ஆட்சி கல்லூரிகள் பள்ளிகள் அருகிலே கஞ்சாவை விற்பது போதைப் பொருள்களை விற்பது கள்ளச்சாராயத்தை நல்லச்சாராயம் போல் மாற்றியமைத்து விற்பது என்று மாணவ சமுதாயத்தை இளைய சமுதாயத்தை குட்டுச்சவராக்கி தமிழ்நாடு எதிர்காலத்தில் ஒரு இரண்டு நிலைக்கு செல்லக்கூடிய அளவிற்கு போதைப் பொருளின் சக்கரவர்த்தியாக தமிழகத்தில் விளங்குவது திமுகவினுடைய ஸ்டாலின் அவருடைய இப்படிப்பட்ட பொருளாக இருக்கிற அதை போலவே அதை போலவே தமிழ்நாட்டிலே தமிழின் பெயரை சொல்லி மொழியின் பெயரை சொல்லி மறைமுகமாக மோடி அரசுக்கு ஆதரவு தந்து கொண்டு தமிழகத்தை அரசியல் ரீதியாக நாசமாக்குகின்ற சூழ்ச்சிக்கார ஆட்சி ஸ்டாலினுடைய திமுக ஆட்சி லஞ்சத்திலே காங்கிரஸ் ஒரு காலத்தில் திளைத்தது லஞ்சத்திலே பிஜேபி அகில இந்திய அளவிலே பணக்காரர்களெல்லாம் கையிலே வைத்து கொண்டு அதானியை கையிலே வைத்து கொண்டு அதேபோல அந்த இவர்கள் அம்பானி குடும்பத்தை கையிலே வைத்துக்கொண்டு கொள்ளையடிக்கின்ற கொடூர பிஜேபி ஆட்சி இப்போது தமிழகத்திலே கஞ்சா போதைப்பொருள் கள்ளச்சாராயத்தில் கோடி கோடியாக கொள்ளையடித்து பண பிணக்குவியலை ஏற்படுத்துகிறார்கள் குடித்துவிட்டால் பெத்த தாயையும் கற்பழிப்பான் குடித்து விட்டால் உடன்பிறந்த தங்கையும் கழிப்ப கற்பழிப்பான் இது தெரியாதா ஸ்டாலினுக்கு குடிகார நாடாக தமிழகத்தை மாற்றி குடிக்கிற பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள் இந்தியாவிலே எங்கும் இல்லாமல் கொடுமை நடக்கிறது அதை பற்றி ஸ்டாலினுக்கு கவலை இல்லை குலத்தின் தமிழ் குலத்தின் கற்பத்தி கவலை இல்லை அப்படிப்பட்ட கொடுமையான ஆட்சி திமுக ஆட்சி இதுதான் திமுக ஸ்டாலினுடைய சட்ட ஒழுங்கு நிலை மத்திய பட்ஜெட் எப்படி பார்க்குறீங்க சார் மத்திய பட்ஜெட் எப்படி பார்க்குறீங்க மத்திய பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் கோழி வேஷம் போடுகிற பட்ஜெட் பணக்காரர்களுக்காகவே பணக்காரர்களால் தயாரிக்கப்பட்ட பட்ஜெட் மத்திய பட்ஜெட் அதானிகளாலும் அம்பானிகளாலும் தயாரிக்கப்பட்ட பட்ஜெட் மைய அரசுனுடைய இந்த பட்ஜெட் விவசாயிகளை நசுக்குகிற பட்ஜெட் தொழிலாளிகளை நசுக்குகிற பட்ஜெட் ஏழைகளின் வாழ்வில் ஏற்றத்தை தராத அளவிற்கு ஏழைகளே அறவே மறந்துவிட்ட அரசு பிஜேபி அரசு என்பதை காட்டுகிற பட்ஜெட் லஞ்சத்தை கொடுத்து பணத்தை கொடுத்து வாக்குகளை ஏழைகளினுடைய வறுமையை விலக்கி வாங்கி பெற்றுவிடலாம் என்ற நம்பிக்கையோடு ஏழைகளுக்கு எதிரான பல சதித்திட்டங்களை செய்கிறது இந்த பிஜேபி இம்பீரியலிஸ்ட் என்று சொல்லக்கூடிய கேபிட்டலிஸ்டை காட்சி அதற்குரிய பட்ஜெட் இந்த பட்ஜெட் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடுக்கு எந்த நிதியும் ஒதுக்கணும்னு சொன்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க திமுக மத்திய பட்ஜெட்டில் அது திமுக சொல்ல மட்டும் சொல்லவில்லை எடப்பாடியார் எங்களது தலைவர் பலமுறை சொல்லுகிறார் அவருடைய நல்லாட்சி நாலரை ஆண்டு காலம் எடப்பாடியார் ஆட்சி இருந்த காலத்திலேயே டெல்லியிலேருந்து பிஜேபி ஆட்சி எங்களுக்கு நிதியை ஒதுக்கவில்லை எடப்பாடியாருடைய தனிப்பட்ட முயற்சியின் காரணமாக திட்டங்களை சரியாக மேற்கொண்டு திட்டங்களிலே செயல்படுத்துவதிலே லஞ்ச இல்லாத எவ்மையை கடைபிடித்த காரணத்தால் பணத்தை மிச்சம் பண்ணி அவர் நல்லாட்சியை நடத்தினார் எடப்பாடியார் எங்கள் ஆட்சி நடந்த காலத்திலும் நிதியை ஒதுக்காத தமிழ் இனத்தை வெறுக்கிற தமிழகத்தை வெறுக்கிற உலகில் இங்கு தமிழர்கள் வாழ்ந்தாலும் அவர்கள் மடிய வேண்டும் முடிய வேண்டும் வறுமையிலே வாழ வேண்டும் என்கிற எண்ணத்தோடு நடத்துகிற பிஜேபி ஆட்சி அமித்ஷா ஆட்சி அந்த மோடியினுடைய ஆட்சி ஏழைகளை நசுக்குகிற ஆட்சி நிதி எங்களுக்கு ஒதுக்காது ஒதுக்கவில்லை தமிழகத்துக்கே ஒதுக்காது எந்த காலத்திலும் ஒதுக்காது இந்த பிஜேபி ஆட்சி தேர்தல் தேர்தல் வந்து தோல்விக்கு ஆலோசனை கூட்டத்தில் பெரும்பாலும் வந்து சசிகலா இழைக்கணும் டிவி இல்லைக்கிறோம் சொல்கிறாங்க அந்த கோரிக்கை ஐயா அது உங்களுக்கே தெரியும் சசிகலா அம்மையாரோ அல்லது தினகரனோ ஓபிஎஸோ பல இடங்களில் தேர்தலில் நின்றார்கள் உள்ளாட்சியில் நின்றார்கள் தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சு சதவீத இடங்களில் இழந்தவர்கள் தான் தினகரனும் சசிகலா அம்மையாரும் ஓபிஎஸ் என்பது நாடறிந்த உண்மை பத்திரிகைகள் மூலமாக உங்கள் மூலமாக தொலைக்காட்சிகள் மூலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற கட்சிகள் தான் பிஜே தினகரனுடைய கட்சி ஓபிஎஸ்னுடைய கட்சி சசிகலா அம்மையார் செல்லா காசுகளாக இருக்கிறார்கள் தொண்டர்கள் இல்லாமல் இருக்கிறார்கள் அதை பற்றி கேள்வி கேட்பதே நியாயமில்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அருமையான அற்புதமான கூட்டணி தானாகவே அமையும் அப்படி கூட்டணியே இல்லை என்றாலும் அம்மா அவர்கள் எப்படி தனியாட்சி அமைத்தாரோ இந்த மோடியா இந்த லேடியா என்று சொல்லி அறைகோள் எடுத்து தனியாட்சி அமைத்தார் அதுபோல போல தலைவரை போல அம்மாவை போல புலிபோல பாயுகிற எடப்பாடியாரனுடைய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தனித்து நின்றாலும் தன்னாட்சி அமைக்கும் தனியாட்சி அமைக்கும் இது எடப்பாடியார் அவர்களுடைய செல்வாக்கு அவருடைய திறமை லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க